அனைவருக்கும் வணக்கம். கோயமுத்தூர் பாரம்பரிய தமிழ் விஸ்வகர்மா சமுதாய நலச்சங்கத்தின் சார்பாக நடத்தக்கூடிய நிகழ்வுகள் 2 ஆண்டுகளுக்கு முன்பாகவே இதை தொடங்கப்பட்டு 2023இல் 23ஆம் தேதி 2023இல் தொடங்கப்பட்டு சில நிகழ்ச்சிகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறோம். அதில் அரசாங்க பதிவில்லை என்று பல பேர் பேசியதால் அதற்காக முயற்சி செய்யப்பட்டு 2 வருடங்கள் ஆயிற்று. இப்போது பதிவு செய்து விட்டோம். பதிவு செய்வதற்கு முன்பாகவே பல பிரச்சனைகள் ஏற்பட்டன. அதையும் ஒதுக்கி வைத்துவிட்டு மீண்டும் பயணம் செய்யப்பட்டோம். இப்போது முழு முயற்சியாக இந்த சங்கத்தை துவக்கி இதை வழிநடத்த வேண்டும் என்று மிகப்பெரிய கனவு 25 ஆண்டு காலமாக எனக்கல்ல, இங்கே உட்கார்ந்திருக்கும் மாமா கோபாலன் ஐயா அவர்கள், அவருடைய கனவு. இந்த ஆலயத்தை ஒப்படைக்கும் பொழுது நம் உறவினர்களை எல்லாம் சேர்த்து கோயம்புத்தூர் சங்கத்தை உருவாக்க வேண்டும் என்று 25 ஆண்டு காலமாக என்னுடைய கனவிற்கு அதை எப்படியாவது சரி செய் நிறைவேற்று என்று முடிவு செய்யப்பட்டார். அதன் வழியிலே இது நம்ம தொடங்கப்பட்டிருக்கிறோம். பல பேர் கேட்டார்கள், எதற்காக தமிழ் என்று. பல பேரிடம் நான் கேட்டேன், எதற்காக தெலுங்கு, கன்னடம், மலையாளம் இதையெல்லாம் இருப்பது? அதற்கு பதில் வரல. அதுபோல இது ஒண்ணு அப்படின்னு சொன்னோம். ஆனா நம்ம எதையும் ஒதுக்கவில்லை. இந்த ஆலயத்தில் 2003ஆம் வருடம் நான் வரும் பொழுது காவல் நிலையத்தில் எழுதி கொடுக்கப்பட்டது, தமிழ், கன்னடம், தெலுங்கு, மலையாளம் ஆகிய 4 மொழிகளும் இந்த ஆலயத்தில் இருக்க வேண்டும் என்று முதல் முதலாக வெங்கடேச ஆய்வாளர்கள் இருக்கும் பொழுது எழுதி கொடுக்கப்பட்டது. அதில் ஒன்று இப்போ இருப்பது கோட்டை சரவணன்ஜி அவர்கள் மட்டும், அவர்களுக்கு நினைவிருக்கும். மொழிவாராக யாரையும் நாம் பிரிக்கவில்லை. ஏனென்று கேட்டால் நாங்கள் தீவிரமாக இதில் இருக்கும் பல பேர் இந்து இயக்கத்தை சார்ந்து 30 ஆண்டு காலம் 40 ஆண்டு காலம் பணி செய்து பல வழக்குகளை சந்தித்து சிறை சென்று இருப்பவர்கள். ஆகையால் தனிப்பட்ட சமுதாயத்திற்கு நாங்கள் எங்களை அர்ப்பணிக்க முடியாது. அப்படி ஒரு சூழ்நிலை காரணத்தினால் நாங்கள் ஆலயத்தின் மூலமாக தொடங்கப்பட்டோம். அதனால் பல விமர்சனங்கள் இருந்தது. அதையெல்லாம் பொருட்படுத்தவில்லை. இருந்தாலும் நம் சொந்த பந்தங்களுக்காக ஒரு அடையாளம் வேண்டும் என்பதற்காக கோயம்புத்தூர் பாரம்பரிய தமிழ் விஸ்வகர்மா சமுதாய நலச்சங்கத்தினாக வந்தோம். அதிலும் இன்னும் சில பேர் கேட்கப்பட்டார்கள். இன்னும் பாதி பேர் பாலக்காட்டில் இருக்கிறார்களே, மலையாளம் பேசிக் கொண்டிருக்கிறார்களே என்று சொல்லி.
பாலக்காடு என்று வந்தது என்று பல பேர்த்துக்கு தெரியும். காமராஜர் சிறுவாணி அணை எப்போது வாங்கப்பட்டதோ அன்று அங்கு கொடுக்கப்பட்டு பாலக்காடு கேரளாவுக்கு ஒப்படைக்கப்பட்டது. அதற்கு முன்பாக பார்த்தால் இப்போது எடுத்திருக்கக்கூடிய ஆதிசங்கரர் காலடியில் இருக்கக்கூடியவர், சேர நாட்டைச் சேர்ந்தவர், அதுவும் தமிழ் மன்னராக இருக்கக்கூடியவர். 600 ஆண்டுகளுக்கு தான் ஆகப்பட்டது மலையாளம் தோன்றி. ஆனால் உலகம் தோன்றிய முழுவதுமே தமிழ்தான் தோன்றப்பட்டது. எல்லாரும் இன்னைக்கு இருக்கிற பாரத பிரதமர் வரைக்கும் அத்தனை பேரும் பேசக்கூடியது ஒரே மொழி தமிழ். தமிழிலிருந்து தான் பிரிக்கப்பட்டது அத்தனையும். அதில் இன்னைக்கு கமலஹாசன் சொல்வது கூட கன்னடம் பிரிக்கப்பட்டதாக சொல்லி பிரச்சனை இருந்தது. அது கமலஹாசன் சொல்வது உண்மையே, அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆகையால் தமிழ் என்ற சொல்லினால் ஒரு பிரச்சனை ஏற்படுமானால் அதை எதிர்கொள்ளவும் நாம் தயார், அது வரப்போவதில்லை. எதற்காக இப்படி 47 சங்கங்கள் 50 சங்கங்கள் எல்லாம் இருக்கு, இன்னொரு சங்கங்கள் எதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. பல சங்கங்கள் இங்க இல்லை, எல்லாரும் போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். சந்திரண்ணா மட்டும்தான் இருக்கார். இருந்தாலும் அவர் எந்த சங்கத்தையும் சார்ந்தாம அரசியல் கட்சி சார்ந்தவர், பொதுநாளர் கூட. நாங்கள் எப்போது இந்து இயக்கங்கள் சார்ந்திருக்கிறோமோ அவர் இடதுசாரியாக இருக்கக்கூடியவர்கள். இருந்தாலும் சமுதாயமாக வரும் பொழுது அவர் முழுமையாக ஆதரிப்பார், அதில் மாற்று கருத்து கிடையாது. சந்திரனுக்கு தேர்தல் காலத்தில் பிரச்சனை வரும்பொழுது அவரை கம்யூனிஸ்டாக நினைக்கல, நம்ம சொந்தக்கார உறவினராக தான் நினைச்சு நான் போனேன். ஆகையால் நான் இந்த கருத்துக்கள் முழுவதும் எதற்காக நம்ம சொன்னோம்னா, இந்த மயானத்தை சொத்து மட்டுமல்ல, மயானக்கரை முடிந்தால் மீண்டும் 16 நாள் கழிச்சு காரியம் செய்யக்கூடிய இடம் வேணும் இல்லையா? பேரூர்ல அதுவும் இல்லை. நமக்காக இருக்க இடம் அபகரித்து வைக்கப்பட்டிருக்கு. முதலிலே எங்கிருந்து இருக்கக்கூடிய இடம்? கல்வியிலிருந்து தொடங்கக்கூடிய இடம். அந்த கல்வியோட இடமும் போயிருக்கு இன்னைக்கு. கல்வி இல்லை, காரியம் செய்வதற்கு இல்லை, கர்மாதி செய்வதற்கு இல்லை இடம். இந்த 3 இடங்களையும் நாம் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தான் அபகரித்து வச்சிருக்கிறாங்க. இது அரசாங்கம் கிட்ட இருக்கு. சரியா ஆவணப்படுத்தமல்ல. ஏன் தெரியுமா ஆவணப்படுத்தல? இன்றைக்கு பேரூர்ல இருக்கிற இடமோ விஸ்வேஸ்வரா இருக்கக்கூடிய பள்ளி வளாகமோ வருமானம் ஈட்டி இருக்கு, அதனால அவங்க ஆவணப்படுத்தி வச்சுட்டாங்க. மயானம் இருக்கிற இடத்தை ஆவணப்படுத்தல. ஏன் தெரியுமா? அங்க வருமானம் இல்ல, அங்க போனா செலவாகும், அதனால ஆவணப்படுத்தல. ஆனா அந்த பட்டயம் எல்லாம் ஒரு மனிதரிடம் இருக்கு. அவர் KP Subbaiah. அது எல்லாத்துக்கும் தெரியும். நான் எங்க போனாலும் பகிரங்கமா சொல்லுவேன், அதை பற்றி எல்லாம் கிடையாது. உண்மை எங்க வேணாலும் உரைக்கலாம். அதனால இந்த மயானத்தினுடைய தொன்மை இப்போது அரசாங்கத்தில் இருக்கு. 322வது SF number. இது அரசாங்கத்தினுடைய மயானமாக, புறம்போக்கு மயானமாக அதில் பதிவு செய்யப்பட்டிருக்குது. அப்போ நம்ம என்ன அதில் கேட்டிருக்கோம்? பராமரிப்பாக. இன்னைக்கு 3 நாளா என்ன பிரச்சனை, என்னை தொலைபேசி மூலமாக 2 டிஆர்ஓ மணிகார் இவங்களெல்லாம் தொலைபேசி மூலமாக கூப்பிடுறாங்க. அதுல என்னன்னு கேட்டா, ஒரு பகுதி முழுவதும் மத்திய மண்டலத்துக்கு உட்பட்டு இருக்கு, ஒரு பகுதி முழுவதும் தெற்கு பகுதியில இருக்கு. யார் இதை செய்வதுன்னு சொல்லி இருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு காவல் நிலையத்திலேயே அப்படிதான், செலவுக்கு இருக்கிற காவல் நிலையமும் கடைவீதியில் இருக்கிற காவல் நிலையமும் நம்ம அந்த நாயக்கர் தோட்டத்துல போச்சுன்னா அங்க ஒரு இட்டேரி இருக்கு, பெரிய இட்டேரி. அந்த இட்டேரியில யாராவது முன்பு காலத்துல கொலை செய்யப்பட்டு இந்த பக்கம் இப்படி விழுந்துட்டாங்கன்னா உடம்பு இந்த பக்கம் இருக்கும், கால் இந்த பக்கம் இருக்கும், தலை இந்த பக்கம் இருக்கும், யார் எடுக்கிறதுன்னு பிரச்சனை வரும். இப்போ அதே போல பிரச்சனை இந்த மயானத்திற்கு இப்போ வந்திருக்கு. அப்ப அவர் ஒருத்தர் கேட்கிறாரு என்னன்னு கேட்டா, ஏங்க இத்தனை வருஷம் கழிச்சு என்னங்க இது ஒரு பிரச்சனையை புதுசா கிளப்புறீங்கன்னு சொல்றாங்க. அவங்க வேலை செஞ்சு கொடுக்கறதுக்கு இல்லை. அப்போ நம்ம என்னை பற்றி பல பேருக்கு கொஞ்சம் தெரியும். அரசாங்க ரீதியா சட்ட ரீதியா எப்படி போவோம், நீதிமன்றத்தின் மூலமாக எப்படி போவோம், போராட்டங்கள் மூலமாக எப்படி எடுக்கப்படுவோம் அப்படின்னு சொல்லி அங்கே சில பேர்த்துக்கு எனக்கு தெரியும். அப்போ அவங்ககிட்ட ஒரு வார்த்தை சொன்னேன், சரி வர செய்யலை அப்படின்னு சொன்னா 2 மண்டலத்தில் இருக்கக்கூடிய ஆணையாளரையும் நீதிமன்றத்தில் நிறுத்துவேன். நிறுத்தி இதற்குண்டான கேள்விகளை பதில் நான் வாங்குவேன். இதற்கு ஒட்டுமொத்தமா மாநகராட்சி ஆணையாளர் தான் அதற்கு அடையாளம். அந்த அடையாளத்தை நான் வெளிக்கொண்டு வருவேன். இதையெல்லாம் எங்களுக்கு சரி பண்ணி கொடுங்க. நாங்கள் சொத்தை கேட்கல, இடத்தை பட்டா போட்டு கேட்கல, அங்கிருக்கும் இடத்தை நாங்கள் பராமரித்து பார்த்துக் கொள்கிறோம் சரியாக அப்படின்னு தான் நம்ம கேட்டிருக்கோம். அதனால அது கூடிய விரைவில் எனக்கு ஏற்கனவே பள்ளியினுடைய வேலை மாமா கொடுத்திருக்கார். இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய அந்த பள்ளியை எப்படியாவது இந்த ஆலயத்திற்கு சேர்த்தணும்னு சொல்லி அதற்காக பல முயற்சி எடுத்திருக்கோம்னு பல பேர் நம்ம நண்பர்கள் முழுவதும் நம் சமுதாயத்தை சார்ந்த அத்தனை பேரும் பேரூர்ல இருக்கக்கூடிய மடத்தை மிக மோசமாக போன வாரமெல்லாம் கண்ணீர் விட்டு ஒருத்தர் அழுது எனக்கு ஃபோன் பண்ணார். இந்த கோயம்புத்தூர்ல கிலோ கணக்கில் நகை வேலை செய்து கோடிக்கணக்காக புரண்டு அங்க இருக்கக்கூடிய மாற்று எத்தனையோ சமூகங்கள் இருக்கு, அத்தனை பேரும் பேரூர் ஆலயத்தில் கட்டளை பூஜை உள்ளது, ஆனால் நம் சமுதாயத்திற்கு இல்லை, ஒரு மண்டபம் இல்லை. அந்த சமுதாயத்திற்காக நாம் போய் ஏதாவது செய்யணும்னு சொன்னா இன்னொரு இடம் போய் கேட்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு அப்படி ஒரு வேதனையா சொன்னார். அப்ப நீங்க போராடுறதுக்கு வாங்க. எப்படி நான் தனியா போராடுறது? போராடுற குணம் இருந்தா மட்டும்தான் நம்ம ஜெயிக்க முடியும். போராடுற குணம் இல்லைன்னா ஜெயிக்க முடியாது. அதனால போராடுறதுக்கு வாங்கன்னு சொன்னோம். யார் வந்தாலும் வராட்டியும் இந்த சங்கத்தின் மூலமாக எடுப்பதற்கான முழு முயற்சி எடுப்போம். அது இந்த சங்கத்தில் முழுவ எல்லாருமே நிற்பாங்க. ஏன்னா எல்லாரும் போராட்ட களத்தை கண்டவர்கள், அதுல எல்லாம் மாற்றுக்கிறது கிடையாது. எந்த சங்கம் வராது எனக்கு தெரியும்.
எல்லாம் லெட்டர் பேடு கொடுப்பாங்க, அதுல மாற்று கருத்தே கிடையாது. சந்திரனுக்கு தெரியும், எனக்கு முன்னாடி அவரும் பல விஷயத்துக்கு போராடி இருக்கார். லெட்டர் பேடு கொடுப்பாங்க, கூட வர்றது எத்தனை பேருன்னு தெரியாது. காவல் நிலையத்தில் வழக்கு என்று சொன்னால் பாதி பேர் காணாம போயிடுவாங்க, பாதி பேர் போயிடுவாங்க. அதையெல்லாம் மீறி தான் நம்ம செய்ய போறோம். கதிர்வேல் நான் சொன்னார், இதுல பல பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லி. அந்த பிரச்சனை வரும்போது தான் என்கிட்ட கொடுத்துருக்கீங்க. அதனால அந்த பிரச்சனை எதிர்கொள்றதுக்கு தான். அதனால எப்படியாவது முயற்சி செய்து நம் சமுதாயத்திற்கு எந்த யார் வேணாலும் இருக்கட்டும், தமிழ் மலை எது வேணாலும் இருக்கட்டும், இறந்து போனா என்ன போய் மொழி, இருக்கும்போதே மொழி கிடையாது, இறந்து போனா என்ன போய் மொழி. அதனால அது எடுக்கிறதுக்கான முழு முயற்சிகள் நம் தொடங்கப்படும். அதுல எல்லாம் மாற்று கருத்தே கிடையாது. இதில் இன்னும் நம்ம உறுப்பினர்கள் எல்லாம் நிறைய பேர் நம்ம சேர்த்தல, அதையெல்லாம் கொண்டு வரணும். கொண்டு வந்ததுக்கப்புறம் அரசாங்க ரீதியாக சட்ட ரீதியாக அதை போராடுறதுக்காக கொஞ்சம் வேலைகள் செஞ்சு வச்சிருக்கிறேன். அதை நம்ம தொடங்குவோம். அதே போல இந்த பேரூரில் இருக்கிற இடத்தையும் நம்ம அதை துரிதமாக கேட்டிருக்கோம். இந்த இரண்டு இடங்களிலுமே ஒத்துழைப்போடு, உங்களுடைய ஒத்துழைப்போடு, மாற்று சங்கத்தினுடைய ஒத்துழைப்போடு, இன்னும் இங்கே இருக்கக்கூடியவங்க மாற்று சங்கத்தில் இருக்கிறவங்களும் தொடர்பு நிறையா இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் இணைச்சு இந்த இரண்டு இடங்களுக்காக பொதுவாக போராடுவோம். ஆலயத்திலிருந்து கல்விக்காக நாங்கள் போராடுவதற்காக குழு அமைத்திருக்கோம். அது தனியாக நம்ம போராடிக்குவோம். இந்த மூன்று இடங்களில் எடுப்பதுதான் என்னுடைய லட்சியமாக இருப்பதென்று இந்த காமாட்சியம்மன் அருளால் பணி செய்து கொண்டிருக்கிறேன். இது இப்போதைக்கு போதுமானதுன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் போதுமா? நம்ம நிகழ்ச்சிக்கு வந்துடுவோம். இப்போ மூன்று முன்னோர்களை நாம் எடுத்து இங்கே நிகழ்ச்சி ஆரம்பிச்சிருக்கோம். கட் பண்ணி போடுங்க.